அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நீங்கள் உங்களுடைய உடம்பு வலியால் வருத்தப்படுகிறீர்களா, கஷ்டப்படுகிறீர்களா? தலைவலியா, மூட்டு வலியா, கால் வலியா, எந்த வலியாக இருந்தாலும் சரி, இந்த துஆவை நீங்கள் ஓதினால் அல்லாஹு தாலா இந்த துஆவின் மூலமாக உங்களுடைய வலியை, நோவை முழுமையாக அல்லாஹு தாலா நீக்கிவிடுவான். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உஸ்மான் பின் அபில் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். வந்து, யா ரசூல் அல்லாஹ், எனக்கு உடம்பு வருத்தமாக இருக்கிறது, உடம்பு வலியாக இருக்கிறது என்று முறையிட்டார்கள். அப்பொழுது நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், உஸ்மானே, நீங்கள் உங்களுடைய உடம்பிலே எந்த இடத்திலே நீங்கள் வலியை உணர்கிறீர்களோ, எந்த இடத்துல உங்களுக்கு உங்கள் வலி வருத்தம் இருக்கின்றனவோ அந்த இடத்திலே நீங்கள் கையை வைங்க. கையை வச்சுட்டு பிஸ்மில்லாஹ் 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 என்று 3 தடவை நீங்கள் ஓதுங்கள். அதற்கு பிற்பாடாக அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு, அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு. அல்லாஹுவை கொண்டும் அவனது ஆற்றலை கொண்டும் நான் உணரும் தீங்கை விட்டும், நான் பயப்படும் தீங்கை விட்டும் அல்லாஹு தாலாவிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்று 7 விடுத்தம் நீங்கள் ஓதுங்கள். அல்லாஹு தாலா உங்களுடைய நோய் வருத்தத்தை, நோவை அல்லாஹு தாலா முழுமையாகவே நீக்கிவிடுவான் என்ற விடயத்தை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் பின் அபில் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாகி இருக்கிறது. நாமும் எமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தலைவலியாக இருக்கலாம், மூட்டு வலிகளாக இருக்கலாம், கால் வலிகளாக இருக்கலாம், காய்ச்சல் மூலமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய உடம்பு வலியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, எமக்கு உதாரணமாக தலையில் தலைவலி என்றால் நாம் தலையிலே கையை வைத்து பிஸ்மில்லா பிஸ்மில்லா என்று 3 தடவை ஓதிவிட்டு அதற்கு பிற்பாடாக அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு என்ற துஆவை 7 விடுத்தம் நாங்கள் ஓதுவோம் என்றால் அல்லாஹு தாலா எங்களுடைய நோவையும் எங்களுடைய வலியையும் எங்களுடைய உடம்பை விட்டும் அல்லாஹு தாலா நீக்கிவிடுவான் என்ற விடயத்தை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். சிறிய துஆ அழகான முறையிலே நாங்கள் பாடமாக்கிக் கொள்வோம். நாமும் ஆரோக்கியமாக வாழ்வோம். பிறருக்கும் நாம் இந்த துஆவை கற்றுக் கொடுப்போம். எமது குழந்தைகளுக்கும் நாங்கள் இந்த துஆவை கற்றுக் கொடுப்போம். அனைவரையும் ஆரோக்கியமாக அல்லாஹு தாலா இறுதி வரைக்கும் வாழ வைப்பானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.